மண்டபம் ஓகே தானேம்மா?
விலை தான் அதிகம், மற்றபடி மண்டபம் சூப்பரா இருக்குங்க.
கையில நெட்டி கவரு.
அது ஒன்றும் இல்லைக்கா, மண்டபத்தில் ஒரே குப்பையாக போட்டிருந்தாங்க. இருக்கும் இடத்தை சுத்தமாக வைக்கணும், அதனால எல்லாத்தையும் அள்ளி கவரில் போட்டேன்.
ஓ பின்னாடி தான் குப்பை தொட்டி இருக்கு, கொண்டு போ, குப்பை தொட்டியில போடு போ.
ஐயையோ, இதை கவனிக்கலையே. பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, அதை எதுக்கு நரைச்சிக்கிட்டு?
ஏட்டி என்ன மழுப்புத, என்னட்டி சொல்லு.
இங்க கொஞ்சம் சும்மா இருங்களங்க, எங்க எங்களையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? அங்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குலாக்கா, அதை பாருங்கக்கா.
எதுவும் களவாண்டு கிளமாட்டு வச்சிருக்கீங்களா? கேமரா இருக்கு, மாட்டுனா கேவலண்டி வச்சிருங்கட்டி எடுத்த இடத்துல.
ஏம்மா இந்த அக்கா நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துதும்மா. ஒன்றும் கடவாங்கல, சாப்பாடு சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடை பார்சல் கட்டியிருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஏட்டி ஒரு வாரத்தை கூப்பிட்டியலாட்டி நான் உங்களை எங்கேயாவது விட்டுட்டு போறேனாட்டி.
ஆமாம், தெரியாத கல்யாணத்தில் சாப்பிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அட்வைஸ் மேலே பொழிவீங்க, அதனால தான் நாங்கள் விட்டுட்டு போய் சாப்பிட்டோம்.
வாங்கட்டி, பாசமே இல்லை இவ்வளவு ஒத்தையில போய் சாப்பாடை கண்டு வந்து செத்து வாழுவோம்.
நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்களுக்கும் ஒரு பார்சல் கட்டியிருக்கேன் தெரியுமா?
அது நீ உன் வாயிலே போடுப்போ.
சரிங்க, அப்போ போவோம். ஏழை ஏகப்பட்டது கிடக்கு.
ஆ சரிம்மா.
ஐயோ, இந்த பேதியில போவோம், மண்டபத்துல நிக்கானே.
என்ன சிவா நல்லா இருக்கியாப்பா?
நீங்கெல்லாம் ஒரு ஆளுங்க, உங்க மூஞ்சிலெல்லாம் முழிக்கவே கூடாது.
ஏன்பா எங்க மூஞ்சி அவ்வளோ அசிங்கமாவா இருக்கு?
அந்த நிக்காங்களே இழிச்ச அக்கா புளிச்சக்கா, என்ன சொன்னாங்க? குங்குமம் வச்சு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிடுவியான்னு சத்தியம் கேட்டாங்களே, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவங்கள பார்த்து கேள, எங்க மூஞ்ச பார்த்து எது கேட்க? உன்ன மாதிரி ஒரு தொட நடுங்கிக்கு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம என் மவளுக்கு இஷ்டமும் இல்ல. தயவு செஞ்சு மண்டபத்துல வந்து பிரச்சனை பண்ணாத, வெளியே போ.
மண்டபம் வித்துட்டு வெளியே போகணுமா? அதை சொல்ல நீங்க யாரு? தம்பி பிரச்சனை பண்ணாதீங்கோமா, நம்மள அட்வான்ஸ் கொடுத்துருக்கு. இக்கடங்க தண்ணி கேன் போட வந்தோம்க்கா.
எல்லா மண்டபத்தையும் நீ தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்க போல. எல்லா மண்டபத்தையும் தண்ணி கேன் போட்டு தலைதான் மொட்டையா.
இக்கா என் பேர் பால் பாண்டி.
பால் பாண்டியோ தயிர் பாண்டியோ சண்டெல்லாம் போடாதுங்கப்பா. மண்டபத்துல ஒரு நிமிஷம் நீங்க ரெண்டு பேரும் நிக்க கூடாது, வெளியே போங்க.
அதை நீங்க சொல்ல முடியாது. இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, நாங்க அங்க தண்ணி கேன் போட வந்திருக்கோம்.
இந்த ஓனர்கிட்ட சொல்லுவேன்.
எதுக்குக்கா என் பொழப்புல மண்ணள்ளி போடுதியோ? சாரோ, நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகுதோ? அது அவங்க வேலையை அவங்க செய்யட்டும், அவங்களே பாவம் எதுக்குடி திட்டுதோ?
எங்க உங்களுக்கு தெரியாதுங்க, இவன் வியானுக்குனே தான் வந்துகிட்டு இருக்கான் பார்த்துக்கிடுங்க.
அந்த பையன் பாவம், நீ சும்மா அவரு பழி போடாதே. தம்பி நீங்கள் நம்ம வேலையை பாருங்கம்மா. குடும்பமே நல்லவங்க மாதிரி நடிக்கீங்க. இந்த நிக்காங்களே மூணு ஜால்ராசு, இவங்கெல்லாம் விளங்கவே மாட்டாங்க.
எப்பா உன் காதல் பிரிஞ்சதுக்கு ஏன்பா எங்களும் சாபம் விடுத? ஏற்கனவே எங்கள் ஊருக்கா கம்பெனி நக்கிட்டு போகுது, ஏன்பா நீ வேற இப்படி சொல்லிட்டு கிடக்க?
நீங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸு, அவங்க தப்பு பண்ணாங்கன்னா நீங்க சொல்லி திருத்தி வைக்கணும். நீங்களும் கூட சேர்ந்துக்கிட்டு தானே சாப்பாடு வாங்கி தின்னுட்டாலே இதையோ.
ஐயா நாதாரி போட்டு விட்டுட்ட.
இங்க பாரு சிவா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதப்பா, போ போ கிளம்பு. உங்க அப்பா நல்ல மனுஷன், நீ தேவையில்லாம வார்த்தையை விடாத, உங்க அம்மா மாதிரி வராத.
எங்க அம்மாவை பத்தி யாரும் பேசாதுங்க. நானே எங்க அம்மாட்ட பேசுறது கிடையாது. எங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். அதை ஒரு காரணமா வச்சு என்ன கழட்டி விட்டீங்கல்ல. இவன் நல்ல வேலை வெட்டிக்கு போகாம கிடக்கான், அது வெளிநாட்டு மாப்பிள்ள, ஏகப்பட்ட சொத்து சுகம் இருக்கு, அதான் ஈஸியா கழட்டி விட்டீங்க என்னைய. நான் ஒரு ஏமாந்தவன், எங்க அப்பா ஒரு இழிச்சவாயி, எங்க அம்மாவை நீங்க தண்ணி சட்டில தெருவில் போட்டு அடிச்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. நாங்க ஒரு நாதியத்த குடும்பம் தானே.
ஆமா கரெக்டா தான் சொல்லுதான். இது ஒரு நாதியத்த குடும்பம் தான், யாருனாலும் போட்டு அடிக்கலாம் போல. இங்க பாரு, நீ தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. எங்க கல்யாணத்துல நீ தயவு செஞ்சு வந்துக்கிறது எதுவும் பிரச்சனை பண்ணிடாதப்ப உன் காலை பிடிச்சு கேட்க.
கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். வாடா போலாம்.
சிவா, சாபத்தை அழிச்சு விட்டு போப்பா.
ஏங்க இவன் எதுவும் பிரச்சனை பண்ண எனக்கு பயமா இருக்குங்க.
திரும்பி திரும்பிலாம் பத்து முறைச்சிட்டு அடக்கான், என்னையெல்லாம் முறைக்கான்.
அவன் ரொம்ப நல்ல பையன்மா, அந்த மாதிரிலாம் செய்யாது. நீ தேவையில்லாமல் இமேஜின் பண்ணாதே.
சூ ஓடு.
சூ வாடா, நான் என்ன காக்காவா? பங்கச்சக்கா உங்க மேல நல்ல மரியாதை வச்சிருக்க, எடுத்துடாதீங்க.
எப்ப கல்யாண வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணாதப்பா.
இன்னைக்கு ஒன்றும் கல்யாணம் இல்லையா உங்க பொண்ணுக்கு? கல்யாணம் இன்னும் நாலஞ்சு நாள் கிடக்கல. நான் தண்ணி கேன் போட வந்தேன், நீங்க தான் அடுத்த வீட்டு ஃபங்க்ஷன் வந்து நிக்கீங்க.
சரி டே, டென்ஷன் ஆகாதடே, போடே போய் தண்ணி கேன் போட்டுட்டே போடே.
நெட்டவள்ளியக்கானா ரொம்ப பெருமையா நினைச்சேன். சீன் இப்பதான் தெரிஞ்சுது. சோறு கண்ட இடமே சொர்க்கம். எங்க சோறு போட்டாங்களோ அங்க பாயை விரிச்சு படுத்துரும். மத்தவங்கள பத்தி எந்த நினப்பும் கிடையாது. ஒரு லவ்வை சேர்த்து வைக்கணுமே பிரிஞ்சுட்டாங்களே அதெல்லாம் கிடையாது. சோறு சோறு சோறு.
நீ எதுக்கு என்னைய கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்க? அவங்க மேல உள்ள கோவத்துல நான் ஒன்று என்ன பண்ணேன்டே?
பெருசா எல்லாரையும் சேர்த்து வைப்பீங்கன்னாங்க, இதுதான் நீங்க சேர்த்து வைக்கிற லட்சணமா?
எப்பா எனக்கு தெரியாதுப்பா, பொண்ணு மாப்பிள்ளையும் விருப்பப்பட்டதான் சேர்த்து வைக்க முடியும். பொண்ணே உன் சைட்ல இருந்து விலகி போயிட்டு அப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? நீ என் சோறையே கண்ணு வச்சுக்கிட்டு இருக்காத, வேணாம் அந்த பார்சலை வாங்கிட்டு போப்பா. இந்தா இந்த இந்த சோத்துக்கு தானே இவ்வளோ பிரச்சனை, இந்த வாங்கிட்டு போ.
நல்லா உட்காந்து உட்காந்து தின்னுங்க.
கீதா காலை விட்டுட்டான், என்னையே கழுவி ஊற்றிட்டு இருக்கான் மெண்டல் பையன்.
சரி இழிச்சக்கா, அவன் கல்யாண வீட்டுல அங்க நாலு இடத்துல வேலைக்கு வருமான், நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? வாங்க நம்ம போவோம், நம்ம வேலையை பார்ப்போம், நீங்க சும்மா இருங்க.
எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குட்டி.
சரோ சும்மா டென்ஷன் ஆகாதீங்கோ, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
நீ அனுஜரையா போகும்போது நாங்க பஸ் இது ஆட்டோ ஏதாவது பிடிச்சு போய்க்கிறதோ, வரும்போது உட்காந்து குறுக்கு செத்து போயிட்டு வந்துக்கிடுங்க.
ஓ அப்படியா, சரி சரிம்மா.
என்னாச்சுட்டி உட்கார முடியலையோ?
ஆமாக்கா, நாங்க மூணு பேரும் ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்திருந்தோம்னா நீங்க போயிட்டாங்க.
சரிம்மா நான் போயிட்டாரேன்.
எட்டி சாப்பாட்டு ராணிகளா வாங்க.
உங்களுக்கும் சேர்த்துதாம்மா வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பாட்டு ராணி, அம்மா சாப்பாட்டு ராணி.
சரி வாங்க போவோம். இந்த சிவா பையில பார்த்தாலே ஒரு ரவுடி மாதிரிலாம் இருக்கு, என்ன ஆவறதுக்கு வாரா?
பாவங்கா, அவன் மன வேதனையில தான் அப்படி கத்திட்டு போறான். இந்த பையன் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா அக்கா? பாருங்க, உங்க எல்லாராலையும் எனக்கு தான் கெட்ட பேர் தெரியுமா?
பொண்ணே வேண்டாங்கும் போது நம்ம என்னம்மா செய்ய முடியும்? சரி வாங்க போவோம்.
ஏம்மா என்னையெல்லாம் பார்த்து ஏதோ கையை தூக்கிட்டு சாபம் விட்டுட்டு தெரியுதா? ஐயே கடவுளே, ஏக்கா என்னைய பார்த்து கையை தூக்கி ஏதோ சாப்பிடுதான்.
நீ வாமா தூர.
திரும்பி பார்ப்போமா வேண்டாமா? யாத்தாடி பக்கத்துலலாம் அடிக்க வாரான். சிவா எதுக்கு நீ அடிக்கடிக்க வார?
அடிக்க வரல, நீங்க எப்படி கேவலமா இருக்கீங்கன்னு பாத்துக்கிடுங்க.
கடவுளே, இவன் என் மேலெல்லாம் குறி வைக்காம பயமா இருக்கே.
பச்சை பிள்ளைய கூட பார்க்க விடாம வச்சுக்கிட்டாள் அந்த கிளடி. ஆ பிள்ளைய கூட பார்க்க விட மாட்டேக்கா. சரி என்ன வாழ்க்கை என்னன்னே தெரில. ஒரே வாழ்க்கையில சோகமா வந்துட்டு இருக்கு. நிம்மதியே இல்லை எனக்கு. என் மாமனும் இல்லை, மகளும் இல்லை, என் புருஷனும் சரியா பேச மாட்டேக்காரு. ஆனா அதையா இருக்கேன். ஒரு தெரு நாய் கூட நாலஞ்சு நாய் கூட பேசிட்டு இருக்கோம். எனக்கு பேச்சு துணைக்கு கூட அந்த உலகத்துல யாருமே இல்லையே.
எம்மா எம்மா
எம்மா திரிசா, வாமா வாமா வாமா.
எம்மா எப்படி இருக்க?
பிள்ளைய கொண்டாமா, பிள்ளைய கொண்டாமா. என் தங்கம், என் செல்லம், எங்க வீட்டு ராசா.
ஏம்மா அழுத?
பிள்ளைய கூட பார்க்க விடாம பண்டாள் இந்த கிளடி. தெரியாம தானே தூக்கிட்டு வந்திருப்ப.
ஆமாம்மா, தெரியாம தான் தூக்கிட்டு வந்தேன். தடுப்பூசி போட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி உன்னை பார்க்க வந்துட்டேம்மா. இனிமே தான் போய் ஊசி போடணும்.
பாத்துக்கோ, சொந்த பேரனை கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கிளவி பண்ணிட்டா. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காவ?
நான் என்னத்த சொல்ல, நீ அன்னைக்கு அடிச்சது தப்புன்னா அந்த கிழவி இப்போ பண்றதும் தப்பு. என்னைய போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லுது, பிள்ளையும் காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. விஜயும் இதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேக்கான், வாயை மூடிட்டு இருக்கான். எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல தெரியுமா. நான் ஏதாட்டும் வேலைக்கு போறேன், பிள்ளைய அதை கிளவிட்டே விட்டுட்டு போக போறேன்.
சரி வேண்டாம், பிள்ளை கொஞ்சம் வளரட்டுமா. பிள்ளை அப்படியே போட்டு போவாதம்மா, பிள்ளை வீணாயிரும், வேண்டாம்.
என்ன பண்ணன்னு எனக்கே தெரியலம்மா. நீயும் உன் பிடிவாதம், உன்னுடைய திமிரு, உன் குணத்தை மாத்த மாட்டேக்க. அது கிளவியும் அதுக்கு மேல வருது. ஏன் நிம்மதியே போச்சு போ. சரி பிள்ளைய கொண்டா நான் போறேன்.
ஐயோ வந்த உடனே போறியம்மா. வாமா சாப்பிட்டு போமா, ரெண்டு வாய் சாப்பிட்டு போமா.
அதெல்லாம் வேண்டாம்மா, நீ பிள்ளைய தாம்மா.
ஏட்டி பிள்ளைக்கு மேல துண்டு கிண்டு முடாம அப்படியே அட்டி தூக்கிட்டு வந்த?
இல்லம்மா, வெளியே ஆட்டோ நிக்கு, ஆட்டோல துண்டு பேகு எல்லாம் வச்சிருக்கேன். சரி தாரியாம்மா, நேராயிட்டு அந்த கிளவி கேட்கும் நீ எங்க எங்கன்ட்டு.
மொட்டை கிளவி நாசமா போவா. என்ன ஆவறதுக்கு வார? சரி இந்தா பார்த்து போட்டி.
ஆ சரிம்மா.
இப்படி வந்த உடனே ஓடுதாளே, சொந்த பிள்ளை இப்படி வந்துட்டு தெரியாத மாதிரி ஓடுது. சி இல்லை என் நேரம்.
இந்த பிச்சைக்கார பையன் எங்க ஒளிஞ்சு போனா? ஏய் பிச்சைக்கார பையலே,
வந்தேன் வந்தேன் நான் உன்னை பார்க்க வந்தேன்,
இது சரியாகாத பைத்தியம்ல, இது எதுக்கு இங்க வருது? ஏய் வாட்ச்மேன் இருக்கும்போது உன்னை யார்கிட்ட உள்ள விட்டது?
உன்னை பார்க்க வந்தேன் ரெண்டக்க ரெண்டக்க ராணி.
ஏய் எதுக்கு என் வீட்டுக்கு வந்த? என்ன விஷயம் சொல்லிட்டி?
உன் வீட்டில் மாடி இருக்குல்ல, அதை வாடகைக்கு விட போறேன்னு சொன்னாவோ. எங்கள் குடும்பத்துக்கு விட்டினா மாதம் ஆயிரம் ரூபாய் வாடகை தருவேன்.
போட்டி பிச்சைக்காரி, ஆயிரம் ரூபாய் வாடகை. பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வாடகைக்கு குறைஞ்சு ஒருத்தருக்கு விட மாட்டேன். நீ பதினஞ்சாயிரம் கொடுத்தா கூட நான் உனக்கு வாடகைக்கு விடவே மாட்டேன். ஏன்னா நீ ஒரு பைத்தியம், சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்.
பத்தாயிரம் ரூபா ரொம்ப அதிகமாக இருக்கு, கொஞ்சம் குறைச்சி போடேன்.
அதான் சொன்னேனே, நீ பத்தாயிரம் ரூபாய் தரதுக்கு தயாரா இருந்தா கூட நான் உனக்கு தர மாட்டேன். நீ ஒரு மெண்டல், உன் புருஷன் ஒரு மெண்டல், உனக்கு பிறந்த ஒரு பாப்பா ஒரு மெண்டல்.
ஆ.
என்னடி வாய மீன் கணக்கா பழந்து வச்சிருக்கா? வீடு பூரா கேமரா, போலீஸ் சொல்லி கொடுத்துருவா, ஓடிரு.
ஓ.
எம்மா எம்மா கடிக்கா, வீடு பூந்து கடிக்கா. இது அவ்வளவு ரெக்கார்ட் போட்டு நான் பாய்ஸ்க்கு கொடுக்க பாரு.
ராணி ஜாக்கிரதை.
சரி, உன்னை இந்த ஊரை விட்டே நான் விரட்டுனேன். என்னையவா கடிக்க? பாரு, போலீஸ்ல கொடுக்க உன்னைய.
செல்லம்மா பாட்டியை கொஞ்சம் பழி வாங்க வேண்டியது இருக்கு. என் பிள்ளைய புடுங்கணும்னு சொன்னிச்சுலா, இருக்கட்டும், நாளைக்கு அதுக்கு இருக்கு.
ஏ பிச்சைக்கார பையல, எங்க ஒளிஞ்சு போன? வீட்டுக்குள்ள கண்டவெல்லாம் வாரா.
எலிஃபன்ட் மேடம் கூப்பிட்டீங்களா?
என்ன இது கோட்டு சூட்டு?
மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கணும்.
உன் மாற மாதிரி இருக்கு. யாரை கேட்டு இதெல்லாம் நீ வாங்கின? யார் உனக்கு காசு கொடுத்தா? நான் கொடுக்குற பத்து ரூபாய் எப்படி இது வாங்க முடியும்?
நீங்க கொடுக்குற பத்து ரூபால உங்க நாய்க்கு தான் பிஸ்கெட் வாங்க போட்டு முடியும். இது எல்லாமே எனக்கு ஒருத்தங்க கொடுத்தாங்க, பிச்சை வாங்குற இடத்துல கொடுத்தாங்க. நல்லா இருக்கா?
பிச்சைக்கார பயலுக்கு கோட் சூட்டாம கரட்டி போட்டு பழைய ட்ரெஸ் ஓடி ஆள ஓடு. வெளியே ஒருத்தி ஓடுதா பாரு, அவளை பிடிச்சு நம்ம குடோன்ல அடைச்சி வை. என்னை கடிச்சிட்டா.
அப்ப என்னையும் கடிப்பாளே.
நீ நம்ம வீட்டுக்கு வாட்ச்மேன், அடி ஆளு, எனக்கு எல்லாமே நீதான். எனக்கு நீ வலது கரமா இருக்கணும். போ, அவளை போய் பிடி, பிடிச்சு குடோன்ல அட. அவளை இன்னைக்கு நல்லா அவளுக்கு நான் பாடம் கத்து கொடுக்கணும்.
சரி எலிஃபன்ட் மேடம்.
ராணி, ஊர்ல எல்லாரையும் கடிச்சிட்டு திரியுத, இன்னைக்கு உன் பல்ல பூரா புடுங்குதேன் பாரு. என் புது பணக்காரி ஃப்ரெண்டு என்னைய பார்ட்டிக்கு கூப்பிட்டிருக்கா. எனக்கு ஈவினிங் பார்ட்டியில போய் டான்ஸ் ஆட போறேன். ஆமா, அவளுடைய பேரு முத்து மாலை. அவளும் இளமையான பொம்பளை தான், ஐம்பது வயசா இருக்கும், வாலிப பொண்ணு. சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகலாம் பாரியா.